ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்காக துணி தைக்கிற வீடியோ, இல்லைன்னா ட்ராயிங் வரையக்கூடிய வீடியோ, இல்லைன்னா சமைக்கக்கூடிய வீடியோ, இந்த மாதிரி வீடியோ எடுப்போம். அதை வந்து எந்த மாதிரி ஸ்டாண்டு வச்சு எடுக்கலாம், எந்த மாதிரி ஸ்டாண்டு வந்து பெஸ்ட்டாக இருக்கும், குவாலிட்டி வைஸ் எது நல்லாயிருக்கும், எதில் பர்ச்சேஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஸ்டாண்ட் வந்து நமக்கு வந்து துணி தைக்கிறதுக்கு, இல்லாமல் வந்து சமையலுக்கு, ட்ராயிங் வரையிறது, ஷூட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஸ்டாண்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து இது வந்து நான் எதில் வாங்கியிருக்கேன்னா, ஸ்னாப்டீலுங்கிற ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பில் தான் நான் வாங்கினேன். மற்ற ஷாப்பிங் ஆப்பை விட நமக்கு வந்து ஸ்னாப்டீலில் வந்து இது ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்குது. குவாலிட்டி வைஸும் சூப்பராக இருக்குது. நான் இப்போ இது வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நமக்கு அதோட ஸ்டாண்டு. இது வந்து அடுத்து காமிக்கிறது வந்து கீழே ஃபிக்ஸ் பண்ணுறது. நம்ம இந்த தையல் மிஷின்லேயும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டேபிள்லேயும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இது வந்து நம்ம மொபைல் மாட்டுறது. நம்ம மொபைல் மட்டும் இல்லாமல் டேபும் மாட்டிக்கலாம். கொஞ்சம் பெரிய மொபைல் டேபும் மாட்டிக்கலாம். இப்படி அட்ஜஸ்டபுளாக இருக்குது. அப்புறம் வந்து பின்னாடி வந்து நமக்கு அது மாட்டுறதுக்குள்ளே இது கொடுத்துருக்காங்க ஹோல்டர். இதை வந்து நம்ம அந்த பால் மாதிரி இருக்கிறதுல நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து உள்ளே வந்து நமக்கு மொபைல் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு உள்ளே வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே அந்த ரெட் கலரில் வந்து ரப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம மொபைல் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக க்ரிப்பாக அது பிடிச்சிருக்கும். நான் இந்த ஸ்டாண்ட் எதுக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன்னா, துணி தைக்கிற வீடியோ எடுக்கிறதுக்காக தான். பாருங்கள், குவாலிட்டி வைஸ் வந்து இது சூப்பராக இருக்குது. நமக்கு வந்து ரொம்ப வெயிட்டாகவும் இருக்குது, நமக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. அப்புறம் வந்து இந்த சைடில் கொடுத்துருக்குது, நம்ம இதை லூஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வச்சுட்டு நீங்கள் அதை டைட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது டைட்டாக பிடிச்சிருது. நமக்கு வந்து ம அசையாது. நம்ம அதுக்கு அதை டைட் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா டைட்டாக டைட் பண்ணி விட்டுக்கோங்க. லூஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு எவ்வளோத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் தையல் மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி கீழே நமக்கு எவ்வளோ ம வீதிக்கு வேணுமோ அதை வந்து நீங்கள் லூஸ் பண்ணி விட்டுட்டு இப்படி ஃபிக்ஸ் பண்ணி மாட்டிக்கிட்டு நீங்கள் அதை வந்து டைட் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு லூஸ் இல்லாமல் கரெக்டாக நிற்கும். இப்போ பாருங்கள், நான் டைட் பண்ண பிறகு காமிக்கிறேன். எவ்வளோ இழுத்தாலும் அது வரல, ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு பிடிச்சிருக்கு. அடுத்து மேலே உள்ள பீஸை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணலாம். அதுக்கு கீழே வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு ம டியூப் மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அதை எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டு அந்த நட்டை வந்து நல்லா டைட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ வந்து நமக்கு அசையாது, ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இவ்வளோ தான் நம்ம இந்த இது ஃபிக்ஸ் பண்ணுறது. அடுத்து பாருங்கள், நமக்கு ஃபிக்ஸ் பண்ண பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இது நம்ம என்ன ஷேப்புக்கு வேணுனாலும் நம்ம வந்து மாற்றிக்கலாம். இப்போ ஹைட்டாக வேணால் ஹைட்டாக நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை கீழே வேணால் கீழே வச்சுக்கலாம், இல்லை என்ன கொஞ்சம் கூட ஃப்ரண்டில் தள்ளி வேணும்னா இந்த மாதிரி தள்ளியும் நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு இழுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வரோம். இப்போ வந்து நம்ம அந்த ஹோல்டரை ஃபிக்ஸ் பண்ணலாம். ஃபிக்ஸ் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஹோல்டரை எடுத்துகிட்டு பின்னாடி இருக்கிறத கலத்தி எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அந்த கலத்தி எடுத்துன பீஸை ஃபஸ்ட்டு உள்ளே விட்டுக்கோங்க. அந்த பால்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் அந்த இதை எடுத்து அப்படி ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது ஃபிக்ஸ் ஆகி நின்றோம். அதுக்கப்புறவு நீங்கள் அதை டைட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு டைட்டாக நிற்கும். இப்போ இதை வந்து நீங்கள் ரொட்டேட் பண்ணி பாருங்கள். நமக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிலையும் இது வந்து ரொட்டேட் ஆகும். இப்போ மேலே மரம் உங்களுக்கு வைக்கணும்னா நீங்கள் அந்த சைடில் இருக்க நட்டை வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் டைட் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு மேலே மரம் அப்படியே நிற்கும். நீங்கள் மேலே இது பண்ணி எடுத்துக்கலாம். திருப்பி அதை லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே எடுத்தீங்கன்னா கீழே வந்துடும். ஆனால் டைட் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா லூஸாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், சைடில் நம்ம இந்த அளவுக்கு நம்ம இதையும் இது பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லும் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் இதுலேயும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஃபிக்ஸ் பண்ணலை, வேறு இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணால் வேறு ஏதாவது டேபிள் அந்த மாதிரி இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. வீடியோ எடுக்கிறதுக்கு இது பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இது வந்து ஸ்னாப்டீலில் கீழே அதில் ரேட் போட்டிருக்கு பாருங்கள், நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. இது வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணது நானூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா. இதோட லிங்க் வேணால் நீங்கள் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.